நவம்பர் பதினொன்று பத்ரிஜி பிறந்த தினம். ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு முதல் அன்றைய நாள் தியான தினமாக கொண்டாடி வருகிறோம். நமது அகத்தியர் மகா பிரமிட் சேத்திரத்தில் நவம்பர் மாதம் பதினோராம் நாள் பத்ரிஜியின் பிறந்த நாள் கொண்டாட்டங்களை, தியான தினத்தை சிறப்பாக கொண்டாட திட்டமிடப்பட்டுள்ளது. காலை ஐந்து மணி முதல் மாலை ஏழு மணி வரை கோலாகலமான திருவிழாவாக கொண்டாட இருக்கிறோம். காலை பத்து மணி முதல் பன்னெண்டு மணி வரை இசையுடன் கூடிய தியானமும் கிறிஸ்டலுடன் கூடிய தியானமும் நடைபெற உள்ளது. மதியம் பன்னெண்டு மணி முதல் ஒரு மணி வரை global meditation teacher Pradeep Vijay அவர்களின் மெடிடேஷன் மெசேஜ் மற்றும் விஸ்டம் ஷேரிங் நடைபெறும். ஒரு மணி முதல் இரண்டு முப்பது மணி வரை பல்சுவை விருந்து அளிக்கப்படும். இரண்டு முப்பது மணியிலிருந்து மூன்று முப்பது மணி வரை கலை நிகழ்ச்சிகள் நடைபெறும். மூன்று முப்பது மணியிலிருந்து ஐந்து மணி வரை மூத்த பிரமிட் ஆசான்களின் அனுபவங்கள் பகிரப்படும். ஐந்து முப்பது மணியிலிருந்து ஏழு மணி வரை இசையுடன் கூடிய தியானம் நடைபெறும். அனைத்து தியானிகளும் இதில் பங்கு பெற்றிடுமாறு அனைவரையும் கேட்டுக்கொள்கிறோம்.
எத்தனையோ பிறவிகள் எடுத்து நம்ம வந்திருக்கோம் இல்லையா? அப்போ நீங்கள் தான் அந்த இறைவன் அப்படின்னு சொன்னாக்க எப்படிங்க நம்புவீங்க? நீங்கள் நம்பவே மாட்டீங்க. நீங்கள் நம்மளா நம்ப காட்டியும் இதுதான் நம்மளோட சிருஷ்டி இப்படி தான் நடந்திருக்கு. புரியுதா உங்களுக்கு? அதனால தான் நீங்கள் தான் பரமாத்மா, நீங்கள் தான் அம்சாத்மாவுடைய எவ்வளோ சக்தி, பரமாத்மாக்கள சக்தி இருக்கோ அவ்வளோ சக்தி இருக்குது. நீங்களாம் அம்சாத்மாக்கள். உங்களுக்கு முடியாத காரியம் எதுவும் கிடையாது. எல்லாமே உங்களுக்குள்ளே தான் இருக்குது. இறை உணர்வு உங்களுக்குள்ளே தான் இருக்குது. அதை நீங்கள் உணரணும். அந்த உணர்ச்சி வராததுக்கு காரணம் என்ன? நிறைய பேர்கள் எடுத்தாச்சு. இதான் ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி நான் சொல்ல முடியல, இனி நம்ம பண்ண வேலை ஒரு ஒரு நாள் முன்னாடி பண்ண சொல்ல முடியல, நம்ம பேங்க்கு கூட இல்லை சொல்ல உதாரணம் சொல்கிறேன் எல்லாத்தையுமே. நான் ஓடுறதுக்கு முன்னாடி இது ஒரு பத்து ஒரு ரெண்டு கிலோமீட்டர் ஓடுறதை பற்றி உதாரணத்தை தெரிஞ்சுக்கிறீங்க நீங்கள். ஸோ நம்முடைய சக்தியை நம்ம ரொம்ப கேவலமாக இட போட்டுக்கிறோம். அது காரணம் எவ்வளவோ பிறவிகள் எடுத்து வந்தாச்சு. ஸோ நம்ம யார் என்ற விஷயத்தை நம்ம மறந்துட்டோம். அதுக்கு ரொம்ப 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 சுலபமான வழி என்ன அப்படின்னாக்க தியானம் தாங்க. எப்போ நீங்கள் தியானம் பண்ணுறீங்களோ உங்கள் உள்ளே இருக்கிற இறைவனை, கடவுளை நீங்கள் உணர்வீங்க. அதுதான் இறை உணர்வு. எப்போ நீங்கள் உங்களுக்கு இருக்கிற உள்ளே இருக்கிற அந்த இறைவனை உணர்றீங்களோ அப்போ நீங்கள் தெரிஞ்சுப்பீங்க நம்மளுக்கு முடியாத காரியம் எதுவும் கிடையாது. அந்த விஷயத்தை நீங்கள் தெரிஞ்சுப்பீங்க. நான் தான் இறைவன், நான் தான் கடவுள், அந்த விஷயத்தை நீங்கள் உணர்வீங்க. அதுதான் இறை உணர்வு. அதுக்கு ஒரே ஒரு வழி தியானம் மட்டும்தான்.
தியானத்தால் எப்படி பண்ண முடியும்? எப்படி நம்ம இதை க கண்டுபிடிக்க முடியும் நம்ம தான் இறைவன்ட்டு? தியானத்தினால் எப்படி கண்டுபிடிக்கணும்னாக்கா, தியானத்தில் நீங்கள் என்ன பண்ணுறீங்க? மூச்சு மேல் கவனத்தை வச்சு கவனத்தை வச்சு என்ன பண்ணுறீங்க? எண்ணம் இல்லாத நிலைமைக்கு போகிறீங்க. யார் இந்த மாதிரி நம்மளை மறக்க வைக்கிறாங்க? நான் உணர் நான் வந்து இறைவன் கிடையாது அன்ட்டு யார் இந்த மாதிரி இந்த மாதிரி நிலைமைக்கு எடுத்து வந்திருக்காங்க நம்மளை? மனம்தான் இல்லையா? அதனால் முதல்ல அந்த மனதை அமைதிப்படுத்திடணும். மனநிலைமையை தாண்டி போயிடணும். இப்போ நம்ம மனநிலைமை இருக்கிறதுனால தான் என்னால் முடியாது, அது பண்ண முடியாது, இது பண்ண முடியாது, அரை மணி நேரம், ஒரு மணி நேரம், முக்கால் மணி நேரம் என்னால் ஓட முடியாது, நடக்க முடியாது, இதெல்லாம் சொல்கிறீங்க நீங்கள். எப்போ நீங்கள் மனதை அந்த நிலைமையை தாண்டி போயிடுறீங்களோ, இதெல்லாம் மனம் தானே சொல்கிறது, என்னால் முடியாது, அது பண்ண முடியாதுன்ட்டு. எப்போ நீங்கள் மனநிலைமை தாண்டி போயிடுறீங்களோ அதுதான் எண்ணமற்ற நிலைமை. மனநிலைமை தாண்டி போகிற பிறகு எந்த நிலைமையில நீங்கள் இருப்பீங்க? நம்ம இறை நம்ம உள்ளே இருக்கிற இறை இறைவனோட அதுதான் ஆன்மா சொல்கிறது. பரமாத்மாவுடைய ஆ அம்சாத்மா தான் ஆன்மா. அம்சாத்மா சொல்லியிருக்கேன், அவ்வளோதான். அம்சம் தானே, நம்மள அம்சம் தானே, அம்சாத்மா ஆன்மா. நம்ம உள்ளே இருக்கிற ஆன்மோட நீங்கள் இருப்பீங்க, அந்த ஆற்றலோட நீங்கள் இருப்பீங்க. தியானம் பண்ணுற சமயம் முழுசாக என்ன நிலைமை இருக்குது, மனம் மனதை நீங்கள் அமைதிப்படுத்தினா தான் அது அந்த நிலைமைக்கு போக முடியுங்க. அதனால தியானம். எப்போ நீங்கள் தியானம் மூலியமாக நீங்கள் மனதை அமைதிப்படுத்துறீங்களோ அப்போ நம்ம உள்ளே இருக்கிற சக்தி, நம்ம உள்ளே இருக்கிற ஆற்றல், அதோடு நீங்கள் இணைந்திருப்பீங்க. அது பழக்கமாயிடும். தியானம் பண்ண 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 ஒரு நாளைக்கு அரை மணி நேரம் பண்ணுறீங்களோ, ஒரு மணி நேரம் பண்ணுறீங்களோ, ரெண்டு மணி நேரம் பண்ணுறீங்களோ, அந்த பழக்கம் அந்த சமயம் போக மிச்சம் இருக்க இருபத்தி நாலு மணி நேரத்தில் நீங்கள் தானே மனிதராக வாழ போகிறீங்க. தியானம் பண்ணும்போது ஒன்றுமே இல்லை, அப்படியே உட்காந்துருக்கீங்க சைலண்டாக, ஒரு கர்மமும் கிடையாது. கையை கட்டி, காலை கட்டி, வாயை கட்டி, கண்ணை கட்டி உட்காந்துருக்கீங்க இல்லையா? அப்போ ஒன்றுமே இல்லை. ஆனால் தியானத்தில் வெளில வந்த, ஆனால் இறைவனோடு இருக்கீங்க. அந்த உணர்ச்சி கண்ணை திறந்த பிறகு, தியானத்துலேருந்து கண்ணை திறந்து வெளில வந்த பிறகு அந்த உணர்ச்சி நம்மளுக்கு தொடரும், நம்ம வாழ்க்கையில் தொடரும். இப்போ எந்த காரியம் பண்ணுற விரும்பலாலும் பின்வாங்க மாட்டோம், தைரியமாக முன்னேறுவோம். எந்த விதமான சூழ்நிலை வந்தாலும் தைரியமாக எதிர்த்து நிற்போம், வெற்றிகரமாக அதை முடிப்போம். நம்மளால் முடியாத காரியம் எதுவும் கிடையாது. இறை உணர்வு இருந்தால் தான் அந்த மாதிரி செயல்படுத்த முடியும். இறை உணர்வை உணர்றதுக்கு தியான பயிற்சி தான் ஒரே ஒரு வழி. அதனால தான் தியானம் பண்ணணுங்க. நம்மளால் முடியாத காரியம் எதுவும் கிடையாது. நம்ம தான் இறைவன் என்ற அந்த புரிதலை நம்ம செயல்படுத்தணும் நம்ம வாழ்க்கையில் அப்படின்னாக்கா தியானம் பண்ணுறது ரொம்ப அவசியம். இப்போ தெரிஞ்சிங்களா நீங்கள் நம்ம யாருன்ட்டு? நீங்கள் தியானம் பண்ணுங்கள். இப்போ நீங்கள் தலை ஆட்டுவீங்க, கிளாஸ்லேருந்து வெளில போனாக்க திருப்பி நாலு வால் நாய் வாலாட்டம் நம்ம புத்தியை டப்புன்னு முழுங்கிடும். ஐயோ என்னால் முடியல, அது பண்ண முடியல, இது பண்ணலன்ட்டு. ஆனால் தியானம் தொடர்ச்சி பண்ணுங்க. பண்ணிங்கனாக்கா நிதானமாக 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 நீங்கள் இறை உணர்வோடு தான் இருப்பீங்க. நம்ம தான் கடவுள் என்ற பாவனையோடு இருப்பீங்க. அதனால தான் ஆரம்பிக்கும் போது அன்பார்ந்த ஆசான்களே, அன்பார்ந்த கடவுள்மார்களே, அன்பார்ந்த நண்பர்களே ஆரம்பித்தோம். பத்திரிகை சொல்கிறது அதுதான், இதுக்கு அர்த்தமே அதுதான். Thank you.